ஏய், நான் தானே முத இருந்தேன், நான் தான் முத ஊஞ்சல் ஆடுவேன். அது இல்லாம இது எங்க தாத்தா கெட்டி போட்ட ஊஞ்சல், நான் தான் முத எப்ப வந்தாலும் ஆடுவேன். நீ என்ன ஒரு 10 தரம் தள்ளி விடு, அடுத்து நான் இன்னொரு 10 தரம் ஊஞ்சல் வச்சு ஆட்டி விடுறேன். அப்படியே விளையாடுவோம், சரியா? ஓகேயா? ஆமா, நீ தான் முத வந்த, அந்த ஆளை சொல்லிடுவா. நான் தான் வந்து ஊஞ்சலை பிடிக்கிறதுக்கு நீ ஓடி வந்து உக்காந்துட்ட. சரி சரி, பொழைச்சு போ. நீ சொன்ன மாதிரியே 10 தரம் நான் உன்னை வச்சு ஊஞ்சல் தள்ளுவேன், ரெண்டாவது நீ என்ன வச்சு தள்ளணும், சரியா?
அட மாமா பைக்கை அவங்க விட்டுக்கிட்டு எங்க போயிருப்பாரு? அவரை பார்க்கலாம்ல நம்ம வந்தோம். எங்க போயிருப்பாரு? போனும் எடுத்துட்டு வராம வந்துட்டோமே.
ஐஸ்வர்யாக்கா, இந்த ஊஞ்சலை கொஞ்சம் ஆட்டி விடுங்கக்கா. நாங்க ரெண்டு பேரும் இப்படி உட்காந்துருக்கோம், ஊஞ்சலை ஆட்டி விட ஆளே இல்ல.
ஆமாடி, எனக்கு ஒரு வேலை இல்லைல்ல, உங்களுக்கு ஊஞ்சல் ஆட்டி விட தான் நான் அங்க இருந்து இப்ப மெனக்கிட்டு வந்திருக்கேன். வாங்கடிங்க நீங்களும் உங்க ஊஞ்சலும். இந்த பிள்ளைங்கள்ட்ட மாமா எங்க இருக்குன்னு கேட்டா கரெக்டா சொல்லிடும். அப்பதே வந்திருக்கோம்ல. கேட்டுரும். ச்சே, இந்த பிள்ளைங்க விளையாடக்கூடிய இடத்துல பைக்கை கொண்டு யார் வச்சதுங்க? ஏய், இந்த பைக்கை யாரடி நிப்பாட்டிருக்கா?
அக்கா, இந்த பைக்கா கருப்பா ஒருத்தவங்க இருப்பாங்களே, ஊர் சண்டையெல்லாம் இழுத்துட்டு வருவாங்களே, அவங்க அம்மா கூட எப்ப பாரு வாய் வலுவலுன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்களே, அவங்க பையனோட பைக் தான். இப்பதான் இங்க நிப்பாட்டிட்டு போன் பேசிட்டே போனாரு. அநேகமா அந்த தெருவுல நிப்பாருன்னு நினைக்கேன்.
ஏய், சரவண அண்ணன் தான் அங்க பைக்கை நிப்பாட்டிருக்காங்கன்னு சொன்னா போதாது, அதுக்கு அவங்க ஹிஸ்டரியே இழுத்து சொல்லணுமா? ச்சே, பிள்ளைங்க விளையாடுற இடம் கொஞ்சமாவது அறிவு இருக்கா? எங்க அவரை இன்னைக்கு உண்டு இல்லைன்னு ஆக்குறேன். வர வர அந்த பிள்ளைங்க மேல அக்கறையே இல்லாம போச்சு யாருக்கும். அது விளையாடுற இடத்த கொண்டு பைக்கை விடுறமே, தட்டி அதுக்கு விழுந்துட்டுனா என்னத்துக்காகன்னு யோசிச்சாங்களா? பாரு, அவரை இன்னைக்கு உண்டு இல்லைன்னு ஆக்குறேன்.
அக்கா பரவாயில்ல, அந்த அண்ணன் எங்கள்கிட்ட கேட்டுட்டு தான் இங்க பைக் வச்சாங்க. ஓரமா தானே நிப்பாட்டி இருக்காங்க, அத பத்தி ஒண்ணும் இல்ல, நாங்க ஊஞ்சல் தானே ஆடுவோம்.
இல்ல ராணி, அப்படியெல்லாம் விட்டுறக்கூடாது இவங்களெல்லாம். என்ன எதுக்கு எப்படின்னு தட்டி கேட்கணும். அப்பதான் அவங்களுக்கு கொஞ்சம் பயம் இருக்கும். நம்ம பாட்டு பைக்கை எங்கேயும் நிப்பாட்டுட்டும் வைக்கட்டும்னு விட்டோம்னு வைங்களேன், நாளைக்கு நம்ம வீட்டு வாசல்லே கொண்டு விடுவாங்க. இவங்கெல்லாம் லேசுப்பட்ட ஆள் இல்ல.
பாரு, இந்த அக்கா பார்க்க எவ்வளவு அமைதியா இருக்காங்க, அவங்களுக்கு என்ன கோவம் வருது? அந்த அக்கா சொல்லுது சரிதான். விளையாடுற இடத்துல இப்படி கொண்டு பைக்கை விட்டா தட்டி எதுவும் விழுந்துட்டா அவங்க நம்ம விழுந்துட்டோன்னு வந்து பிடிப்பாங்க. என் பைக்கு புது பைக் இப்படி தள்ளி விட்டுட்டீங்களான்னு சண்டை பிடிப்பாங்க. ஆமாடி, பாவம் பத்தி அந்த அக்கா. ஐஸ் அக்கா அழகாவும் இருப்பாங்க. இந்த மாதிரி ஏதாவது அநியாயம் நடந்தா தட்டியும் கேட்பாங்க.
அடே ஆமாண்டா, நம்மள்ட்ட சண்டைக்கு வந்தா விட்டுருவோமா என்ன? வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு தான் நம்மள்ட்ட எல்லாம் சண்டைக்கு வந்துகிட்டா. என்னமோ இவங்க வீட்டு ரோட்ல கொண்டு பைக்கை விட்ட மாதிரி இந்த பேச்சு பேசுகா. சர்க்கார் போட்ட ரோடு, அதுல என் பைக்கை நிப்பாட்டிட்டேன். அதுக்கு அந்த ஆட்டம் ஆடுறா போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம்னு சொன்னா விட்டுருவோமா என்ன? அதான் பைக்ல ரெண்டு வீலையும் காத்த புடுங்கி விட்டுட்டேன். எப்படி மாப்பிள, இனியும் யாரையும் பேசுவா?
பத்தியா மாப்ள, வீட்டுல சண்டை போட்டு ஒரு பைக் வாங்குறதுக்கு நம்ம படுற பாடு நமக்கு தான் தெரியும். அதை வாங்கி உன்னை போல ஒரு இடத்துல நிப்பாட்டுனா அதுக்கு 1000 சண்டைக்கு வராளுக. என்னத்த சொல்ல போ, நம்ம ஊர் முன்ன மாதிரிலாம் இல்ல மாப்ள.
ச்சே, இவரை பார்க்க நம்ம தான் அல்லோலப்படுவோமே தவிர இவருக்கு அந்த எண்ணமே இல்ல போல இருக்கே. அங்க நிப்பாருன்னு பார்த்தா இங்க நிக்காரு, இங்க பாரு போன் பேசிட்டு இருக்காரு. அப்படி என்ன விட எவன் முக்கியம்னு தெரியல. போன்ல யார்கிட்ட பேசிட்டு இருப்பாரு? குறுக்குலே 4 அடி போட்டுருமா என்ன? அதான் சரி. எத்தனை வேற இவர் அடிச்சிருப்பாரு. இன்னைக்கு நம்ம கையால அடி வாங்கிட்டு. ஐயோ, இந்த எஃப்எம் ரேடியோ இப்பமா வெளியே வரணும். ஐயோ, பாத்துட்டாலே பாத்துட்டாலே. நல்ல வேலை இப்ப மட்டும் நம்ம மாமா அடிச்சிருங்க. இத ஊரெல்லாம் சொல்லி நம்ம நார் அடிச்சிருப்பா. நல்ல வேலை. நம்ம சிரிச்ச மாதிரி இருந்தா அதுக்கும் ஒரு கதை கட்டிடுவா. நம்ம கோவப்பட்டு பேசுற மாதிரியே பேசிட்டு போயிரும். யோ, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்குதா? பிள்ளைங்க விளையாடுற இடத்துல பைக்கு நிப்பாட்டி இருக்க, வந்து கேட்காண்டு வந்தா போன் பேசிக்கிட்டே இருக்க. யோ, திரும்பி பாரியா.
அது எவ என்ன யோன்னு கூப்பிடுறது? அதானே பார்த்தேன், என்ன யோவுன்னு இந்த ஊர்ல கூப்பிட யார் இருக்காங்கன்னு. என் மாமா மவள உன்னை தவிர எவண்டி என்ன கூப்பிட முடியும்? உனக்கு வர வர வாய் ரொம்ப ஓராத்தான் போயிட்டு இருக்கு. கூட்டு நாட்டத்துல வச்சு யோவு இருக்குடி, வச்சிருக்கேன் உனக்கு ஒரு நாளைக்கு.
மாமா மாமா, பல்ல காமிச்சு பேசாத, நீயும் கோபமா முகத்தை வச்சுக்க. அந்த 8 வீட்டு கிழவி வாசல்ல உட்காந்துருக்கா பாரு, நம்மளே பாத்துட்டு இருக்கோம். நம்ம மட்டும் இப்ப சிரிச்சு பேசணும், ஊரெல்லாம் டமான்னு அடிச்சிரும், வீண் பிரச்சனை. நம்ம மட்டும் சண்டை போட்ட மாதிரி பேசுவோம், முகத்தை கோபமா வச்சுக்க.
அடியே, அந்த கிழவிக்கு கண்ணே தெரியாத, அத போய் பேசிட்டு இருக்க.
ஆமா, நீ தான் நினைச்சிட்டு இருக்க. அதுக்கு நல்லா கண்ணும் பாம்பு காதும் கேக்கும். சரி, நம்ம எப்பவும் மீட் பண்ற இடத்துக்கு சீக்கிரம் வந்துரு. என்ன? சே சே சே, இந்த ஊர்ல யாருக்கும் பொறுப்பு இல்ல, யாருக்கும் அக்கறை இல்ல. குழந்தைங்க நிக்கிற இடத்துல, அதுவும் விளையாடுற இடத்துல பைக்கு கொண்டு நிப்பாட்டி இருக்காங்க. எதுவும் இடிச்சு பிள்ளைங்களுக்கு எதுவும் ஆயிடுச்சுன்னா நமக்கு இருக்கிற அக்கறை இந்த ஊர்ல எவனுக்கும் இல்ல.
சைக்கிள் கேப்ல எவன்ட்டு சொல்லிட்டு போயிட்டாள. இந்த புள்ள வர வர நமக்கு மறுவாதியே கொடுக்க மாட்டேக்கு. வச்சுக்கிறேன்டி, இந்த வாரேன் போ. ஆளு முன்ன மாதிரிதான் இல்ல, இப்ப ரொம்ப அழகா இருக்கல்ல. சீக்கிரம் மாமனை பார்த்து பரிசத்தை போட்டுற வேண்டியதுதான். என் மாமா மக, என் மீனு குட்டி, இத வந்துட்டேன்டி மாமா. என் மீனாட்சி, என் மீனு குட்டி, இந்த சரவணனுக்கு ஏத்த என் மீனாட்சி. உன்னை பாக்கிறதுக்கு தவமா தவமா இருந்துல பார்க்க வேண்டியதா இருக்கு. என் மாமங்காரன் உன்னை வீட்டுல பூட்டி வச்சு வளர்க்கானாக்கும்.
என்ன மாமா இன்னும் மீனாட்சி மீனு குட்டின்னு கூப்பிட்டுட்டே இருக்கேன்? உன்ட்ட சொன்னேன்ல ஐசுன்னு கூப்பிடுன்னு. என் பேரெல்லாம் ஸ்டைலா ஐஸ்வர்யான்னு வச்சிருக்கேன்ல, ஐஷுன்னு கூப்பிடு.
அட யாரடி இவ? அவன் அவன் கடங்காவில வாங்கிக்கிட்டு ஊருக்கு ஒரு பேரு நிமிஷத்துக்கு ஒரு பேரு வச்சுட்டு திரிவான். உனக்கு என்னடி கேடு? என் அத்தையும் மாமாவும் அழகாட்டு மீனாட்சின்னு வச்சிருக்காங்க, ஏதோ ஐஸ்வர்யாவாம. சரி உன்ட ஒண்ணு கேக்குறேன். 1ஆம் கிளாஸ்ல இருந்து 5ஆம் கிளாஸ் படிக்கிறது வரை என்ன மீனு குட்டின்னு கூப்பிடுமாமான்னு சொன்னேன். சரி அப்ப ஆரம்பிச்சதுதான், அதாவது பரவாயில்ல. 6ஆம் கிளாஸ்ல இருந்து 10ஆம் கிளாஸ் வரை என் பேரு விஜின்னு கூப்பிடு மாமா, கூப்பிடுறதுக்கு ஈஸியா இருக்குல்ல, 2 எழுத்து அப்படின்னு. சரி போகட்டும்னு விட்டுட்டேன். 11ஆம் கிளாஸ்ல இருந்து 12 வரை படிக்கும்போது என்ன சொன்ன? என் பேரு கயல், சீரியல்ல கயல் தான் இப்ப ஃபேமஸ்ன்னு. அப்புறம் காலேஜ் சேர போறேன்னு சொன்ன, காலேஜும் போகல. இப்போ உன் பேரு ஐஸ்வர்யாவாக்கும். ஓடியங்க நல்லா வருது. நீ எத்தனை பேரை மாத்தினாலும் சரிதான், மாத்திக்கோ, அத பத்தி எனக்கு கவலையே இல்ல. நான் உன்னை எப்பவுமே மீனு குட்டின்னு தான் கூப்பிடுவேன். என்ன மீனு?
எப்படியும் கூட்டிட்டு போ. ஐயையோ, உனக்கு ரவா லட்டு பிடிக்கும்ல, அம்மா செஞ்சாங்களே. ஷோ டப்பால போட்டு எடுத்து வச்சேனே மாமா, மறந்துட்டேனே.
ஆமாடி, என் அத்தை நல்லா செஞ்சு போட்டுட்டோம், மூக்கு முட்டை தின்னு. ஆமா உனக்கு சமையல்ட்டு ஏதாவது தெரியுமா என்ன? நாளை பின்ன கல்யாணம் கட்சி பண்ணிக்கிட்டு எனக்கு சமைக்க தெரியாது நீ தான் சமைக்கணும்னு சொன்னா நடக்குது வேற பாத்துக்க. பொம்பளை பிள்ளைகளுக்கு அடையாளமே சமையல் கத்துக்கிறது தான். ஒழுங்கா மாமனுக்கு நல்ல கருவாட்டு குழம்பு வைக்க கத்துக்க என்ன, எனக்கு அதான் ரொம்ப பிடிக்கும்.
ஆமா ஆமா, அதெல்லாம் நாங்க கத்துக்கிடுவோம். மாமா, இந்த அப்பத்தோட தாங்க முடியல. வர வர வீட்டை விட்டு வெளியே விட மாட்டுக்கு, ஒரு பொருள் சாப்பிட விட மாட்டுக்கு. இனிப்பு சாப்பிட்டா நல்லா வெயிட் போட்டுருவானா, சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுது. சீக்கிரம் தரகரை கூப்பிடு, மாப்பிள்ளை பார்க்கணும், கல்யாணம் பண்ணணும், அவளுக்கு பண்ணணும் இவளுக்கு பண்ணணும், வீட்டுல ஒரே போராட்டம், தாங்க முடியல. இப்ப வர்ற நேரம் கூட அப்படிதான், வீட்டை விட்டு எங்கடி போற, கல்யாணம் கட்சி ஆக போகுது, அங்கிட்டு இங்கிட்டு திரியாக்கும் ஆனா போனேன்னு பேசுது. அப்பா இருந்தனால தப்பிச்சு ஓடியாந்தேன்.
இந்த கிழவி இருக்காது போல இருக்க, அன்னையில இருந்து அதுதான் 7:30 கூட்டிக்கிட்டே இருக்குது. இருக்கட்டும் இருக்கட்டும், ஒரு பாயசத்தை போட்டாதான் இந்த கிழவி அடங்கும் போல இருக்குதே. நீ ஒண்ணும் கவலைப்படாத மீனுக்குட்டி, எத்தனை தரகர் வந்தாலும் தாலின்னு கட்டுறது நான் மட்டும்தான் உன் கழுத்துல. என்ன
மாமா, சப்போஸ் எங்க அப்பா வேற யாராவது நல்லா படிச்ச மாப்பிள்ளைக்கு என்ன கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா என்ன செய்வ? இல்ல கேக்குறேன், சும்மா பேச்சுக்குதான்.
கேப்படி கேப்ப, கேக்குறவன் கேன பையில இருந்தா கேட்கதான் செய்வ. ஆமா அப்போ உனக்கு இப்படி ஒரு எண்ணம் இருக்குதாக்கும், அப்பன் நல்ல வசதியா பணக்கார இடத்துல கல்யாணம் முடிச்சு கொடுப்பான்ட்டு. இந்த பாரு, கனவுல கூட நினைக்காத, கனவுல கூட நான் தான் உனக்கு தாலி கட்டுற மாதிரி கனவு வரணும். என்ன ஒழுங்கா இருந்துக்க, இல்ல உன் அப்பனை சும்மா விட மாட்டேன்.
கோவப்படாத மாமா, சும்மா விளையாட்டுக்கு தானே பேசினேன். அடேங்கப்பா, என்ன கோபம்! அது எப்படி கனவுல கூட நீங்க தான் வந்து தாலி கட்டுவீங்களாக்கும்?
பார்க்க தானே போறோம். சரி சரி, கோவப்படாத. கோவப்பட்டா அவன் முகம் பார்க்க சகிக்கல.
மீனுக்குட்டி, எனக்கு ஒண்ணு ரொம்ப பிடிக்கும்டி. சின்ன வயசுல இருந்தே இப்படிதான். என்னதான் உங்க வீட்டுக்கிட்ட வந்தாலும் உங்க அம்மா அப்பா என்னைய கழுவி கழுவி ஊத்துனாலும், ஆனா எனக்கு உன்னை பார்க்காம இருக்கவே முடியாது. என்ன செய்ய, என் அப்பனும் அப்பனும் சண்டை போட்டு தொலைச்சிட்டான். இல்லாட்டா சகஜமா வாரத்துக்கு ஒருக்க கறி எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட மாட்டேன். சரி, இப்படியே இருக்காது, கண்டிப்பா பேசதான் போகிறாங்க. நம்ம கல்யாணத்தோட ஒண்ணு சேர்ந்துதானே ஆகணும், எம்புட்டு பகை இருந்தாலும்.
எனக்கு நம்ம குடும்பம் ஒன்னா சேரும்னு நம்பிக்கை இல்லப்பா. நம்ம கல்யாணம் பண்ணா கூட திருட்டுத்தனமா தான் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறேன். என் வீட்டு கிழவியே உன்னை மாப்பிள்ளைன்னு சொன்னா ஒத்துக்கிடாது தெரியுமா? அப்படி இருக்கையில எங்க அப்பா எப்படி ஒத்துப்பாரு?
என்ன மீனுக்குட்டி, எப்ப பாரு அபசகுணமாவே பேசிட்டு இருக்க. உனக்கும் எனக்கும் கல்யாணம் ஆகும், அப்புறம் ஒரே பிரசவத்துல ரெட்ட குழந்தை பிறக்கும். நீ வேணா பாரு. தினம் தினம் மாமாக்கு இந்த கனவுதான், இப்பண்டா நம்ம கல்யாணம் நடக்கும் நடக்கும்னு கண் கொத்தி பாம்பா பாத்துட்டு இருக்கேன். ஆனா கூடிய சீக்கிரம் நடந்துரும்.
ஆஹா, பேச்செல்லாம் தேனாட்டம் இருக்குது. மொத கையெடு, கையெடு மாமா. யாரும் பார்த்தாங்கன்னு எதுவும் நினைப்பாங்க. கையெடுன்ட்டு.
ஏண்டி இப்படி பண்ற? உன்னை தினமும் பார்க்கணும்னு ஆசை, நடக்க மாட்டுக்கு. வாரத்துக்கு ஒருக்கையாவது பார்க்கலான்னு பார்த்தா அதுவும் வர மாட்டுக்க. ஒரே ஊருக்குள்ள இருந்துட்டு மாசத்துக்கு 2 தரம் தான் பார்க்க முடியுது. மாமாக்கும் சில ஆசைகள் இருக்கும்ல. என் செல்ல மீனுக்குட்டியில இனி எப்ப பார்க்கலாம்? நான் வேணா உங்க வீட்டு பக்கம் வரட்டுமா? ரவா லட்டு எடுத்து தரியா?
ஐயோ, சீந்தம் போச்சு போச்சு போச்சு. மாமா அங்க பாரு, ரோஜா வர்றா. ஐயோ, அவ கண்ணை மட்டும் பட்டோம் அவ்வளவுதான், என்ன கொன்னே விடுவா. எங்க அப்பாட்டெல்லாம் சொல்லி கொடுத்துருவா. மாமா நான் போறேன் விடு மாமா.
ரோஜாவா? அவ எங்கிட்டு வரா? அடேங்கப்பா, கண்ணு கெட்டாத தொலைல வந்திருக்கா. இதுக்கா இப்படி பயப்படுத? ஆனா நீ ரொம்பதான் பயப்படுதம்மா. வர வர இந்த மாமா பக்கத்துல இருந்துகிட்டு இப்படி நீ பயந்து சாகலாமா? வரட்டும், என் கொழுந்தியால இந்த சைடு இருத்தி வச்சு ஒரு பக்கம் வள்ளி, ஒரு பக்கம் தெய்வான. நான் கொடுத்து வச்சவன் தெரியுமா? கடவுளே, 2 அழகான அத்தை பொண்ணை கொடுத்துக்கிட்டு ஒரு பொண்ணு கூட ரொமான்ஸ் பண்ண விட மாட்டேங்கியே. மூத்தது என்னன்னா பயந்து பயந்து ஓடுது, ரெண்டாவது உள்ளது ஆம்பளை மாதிரி நின்னு பேசுது. நான் 2 பேரையும் சமாளிக்க என்னால முடியாது. குழந்தையா வரட்டு, ரவா லட்டு எப்படி இருக்குன்னு கேப்போம். ரோஜா பேரு ஒன்ன மாதிரியா சிங்கம் மாதிரி நடந்து வர்ற பேரு. எப்ப பார்த்தாலும் அத்தான் எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, வீட்டு பக்கம் ஏன் வரமாட்டேன்னு கேப்பா. ஒன்ன மாதிரியா அங்க பார்த்தாலே 10 தெரு தெளிஞ்சு ஓடுக. இவ எப்ப எந்திரிச்சு போனா? சரியான பயந்தாங்கோலியா இருக்கா. டேய், இவளையெல்லாம் இங்க வச்சு எப்படிடா நீ காலங்கழிக்க போற? கஷ்டம்தான் சாமி.
இருக்கட்டுடி, நல்லா பயப்படு. உன் பயத்தெல்லாம் ஒரு நாள் சரி பண்றேன். என் மீனு குட்டி.
ஐயோ, அதுக்குள்ள விடிஞ்சிட்டு காலேஜுக்கு இன்னைக்கும் போக முடியலையே. ச்சே, நைட்டு சீக்கிரம் தூங்கணும் தூங்கணும்னு நினைக்கும், ஆனா தூங்க முடியாது. இந்த மொபைல் இருந்தாலே இப்படிதான். ச்சே, இன்னைக்கும் காலேஜ் போகலையா? அம்மா திட்ட போறாங்க. அம்மாட்ட ப்ராஜெக்ட் அப்படி இப்படி ஏதாச்சும் சமாளிச்சிரும். ஐயோ, அம்மா வராங்க, ஏசி அணைக்கணுமே, ஏசி போட்டுட்டு தூங்கிட்டு இருக்கேன்னு திட்ட போறாங்க. என்ன ஸ்ரீ, இவ்வளவு நேரமா தூங்குவ? காலேஜ்ல உனக்கு போகணும்னு அக்கறை இல்லையடி. காலை எத்தனை தடவை வந்து எழுப்பணும் தெரியுமா? படிக்கணும் வைக்கணும் கொஞ்சமாவது அக்கறைக்கா? ச்சே, நான் பெத்தது மூணு மூணு ரகத்துல இருக்கு. என்ன சொல்ல, படிப்பான்னு சொல்லி அவங்க அப்பா மெனக்கெட்டு எத்தனை வாட்டி ரெக்கமெண்டேஷன் பண்ணி இந்த சீட்டை வாங்கி கொடுத்துருப்பாரு. உனக்கு படிச்சதா என்ன? இன்னும் காலேஜ் கட்டா? காலேஜ் இன்னைக்கு லீவுமா? காலேஜ் இருக்கிற நேரம் யாராவது இப்படி தூங்குவாங்களா? ப்ராஜெக்ட்டுமா, நைட்டு ஃபுல்லா போன்ல எல்லாம் டவுன்லோட் பண்ணி பிக்சர் எடுத்து, ஐயோ தூங்கவே 3 மணி ஆயிட்டுமா. நல்ல வேளை இன்னைக்கு காலேஜ் லீவு தானே, அதான் கொஞ்சம் தூங்கிட்டேன். சூடா ஒரு காஃபி கிடைக்குமாமா? ஓஹோ, காலேஜ் லீவா, அப்படி சொல்லு. நானும் காலேஜுக்கு லீவை போட்டுதான் தூங்கியோன்னு நினைச்சேன். பாவம் பிள்ளை, படிச்சு படிச்சான் தூங்கிட்டியோ. எனக்கு தெரியுமாமா, அந்த காலத்து 10ஆம் கிளாஸ். ஆமா, அரவிந்த் ஆபீஸ் போயிட்டானா? அவனுக்கு கொஞ்சம் டீடைல்ஸ் தான் கேட்டிருந்தானே ப்ராஜெக்ட். இன்னைக்கு அவனுக்கு இல்ல போல, யாரையோ பார்க்க அவசர அவசரமா போயிருக்கான். அவனுக்கு தான் ஒரு பொண்ணை பார்த்து சீக்கிரம் ஒரு அண்ணிய வீட்டுக்கு கூட்டிட்டு வரலாம்னு பார்த்தா நடக்க மாட்டேங்கடி. அந்த பாபநாசத்துல ரெண்டு பொண்ணு இருக்குல்ல, அதாண்டி அப்பாக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டோட பொண்ணுங்க. அவங்கள விசாரிக்கலாமா என்னன்னு பாத்துட்டு இருக்கேன். ஃபோன் பண்ணா அவங்களுக்கு போகவே மாட்டேங்குது. நம்பர் எதுவும் மாத்திட்டாங்களோ என்னவோ. உன்ட எதுவும் நம்பர் இருக்காடி? அந்த பொண்ணுங்களா? அது சரியான திமிரு பிடிச்சது இல்ல, உலகத்திலே அவ்வளவுதான் அழகி மாரி மினுக்குவாளுக. ஏண்டி நீ வேறயா? இப்படி எப்படி உன் அண்ணன் போய் சொல்லிடாத, அவன் கல்யாணம் யாருக்குமே வேண்டான்னு இருக்கான், அப்புறம் அந்த பொண்ணே வேண்டான்னு சொல்லிடுவான். நீ உன் திருவாயை மூடிட்ரி, நானே நம்பர் எடுத்துக்கிட்டேன்.